தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். பஹாவின் வரலாற்று சிறப்புமிக்க கிராமங்கள், கல்லில் பதிக்கப்பட்ட வாழ்க்கை கதைகள். பஹா மலைப்பகுதியில் உள்ள பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கல் கிராமங்கள் அதன் சிறப்பான கட்டிடக்கலை, கலாச்சார முக்கியத்துவத்தாலும் பார்வையாளர்களை ஈர்க்கின்றன. உள்ளூர் பாறைகளால் கட்டப்பட்ட வீடுகள் நாட்டின் பாரம்பரியத்தையும் காலநிலைக்கும் ஏற்ப மாற்றம் கண்ட வாழ்க்கையையும் பிரதிபலிக்கின்றன. தி ஐன் மற்றும் அல் மூசா போன்ற பஹா கிராமங்களில் உள்ள பழமையான கல் கட்டிடங்கள் தற்போது பிரபலமான சுற்றுலா இடங்களாக உள்ளன. வட்டமான கற்சுவர்கள், சிறிய ஜன்னல்கள் மற்றும் உள்ளூர் மரங்களால் ஆன கூரைகள் இவை பாரம்பரிய சவுதி வாழ்க்கை முறையை பிரதிபலிக்கின்றன. பஹா பாரம்பரிய கிராம மேற்பார்வையாளர் முகமது அல் சஹ்ரானி அந்த கல்வீடுகள் வெறும் வசிப்பிடமாக இல்லாமல் உள்ளூர் சமூகத்தின் இடமும் கலாச்சார நினைவாகவும் உள்ளதாக கூறினார். இந்த கட்டிடங்களை பாதுகாப்பது பாரம்பரியத்தை பாதுகாப்பதுடன் நவீன வடிவமைப்பாளர்களுக்கும் பேரின்பம் தரும் எனவும் அவர் கூறினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஆறு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு பூஜ்ஜியம். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி இரண்டு இரண்டு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்து மூன்று ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து அறுபத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபதுக்கும் விற்க.